ஒரு விஷயத்தை பேசுகிறோம், பெல் அடிக்குது, சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி எடுத்தோம்னா, ஆனால் அது ஜெயிச்சிரும்னு நம்பக்கூடாது. சந்தோஷப்பட்டுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் முயற்சி இல்லாமையோ இல்லைன்னா உங்களுக்கு நேரம் சரியில்லைனாலும் எத்தனை பெல் அடித்தாலும் அது உங்களுக்கு விதி சரியா இல்லாட்டினா அது கண்டிப்பாக ஊற்றி தான் மூட போகுது. பாத்திரத்தில் தண்ணி எதுக்கு சாமிக்கு வைக்கிற? வைக்காத, இல்லைங்களா? கண்ணப்ப நாயனார் என்ன செஞ்சாரு? வாயில தண்ணி பிடிச்சிட்டு வந்து துப்புனார், இல்லைங்களா?
ஆமா. துப்புனாரு. ம்.
ஒரு மந்திரங்கள் சொல்றாங்க, ஒரு கடவுள்கிட்ட காயத்ரி மந்திரம், இது மாதிரி மந்திரங்கள் சொல்றாங்க. அந்த மந்திரத்தினுடைய அர்த்தங்கள் அவங்களுக்கு வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, பாட்டு பாடுவதே மாயைன்னு சொல்றாரு. பாசிட்டிவ் மோடில் எடுத்துங்க. நான் சொன்ன மாதிரி ஓட்டை மேலேயும் விழுகலாம் கீழே விழுகலான்ற மாதிரி எடுத்துட்டு ஜாலியாக போக வேண்டியதானே தவிர ரொம்ப குழப்பம்.
சார், நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க பேசும்பொழுது, மணியடி சத்தம் கேட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஆ, நான் ஏதாவது ஒரு விஷயம் வேண்டுறேன், அந்த நேரத்தில் எனக்கு ஏதாவது ஒரு சவுண்டு கேட்குது. ஒன்று ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வந்துருதான், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கோயிலில் வந்து சவுண்டு கேட்குதான், இல்லை ஆப்போசிட்லேருந்து ஓகே அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதான், அதெல்லாம் நம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
வேற என்ன பண்றது? நான் நம்ம நம்பிட்டு போக வேண்டியதான், அவ்வளோதான் இல்லைங்களா? நான் சொல்றது இது இது வந்து இது இது லாஜிக்காக கேட்டிங்கன்னா அது எப்படி நம்ப முடியும்? உங்களுடைய வாழ்க்கைக்கு அந்த மணிக்கும் அந்த ஃபோனுக்கும் அந்த ஆப்போசிட்டில் ஓகேன்னு சொல்கிறவங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நம்ம லைஃப்பில் நம்பிக்கையோட மூவ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் லீடு கிடைக்குதான்னு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அவன் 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 பெல் அடிச்சுட்டான், எனக்கு இதை பிடிச்சி கொடுக்கணும். நான் வந்து ஒரு நீட் எக்ஸாமுக்கு போகிறேன், போகிறப்ப பெல் அடிக்குது இல்லைங்களா? வரிசை எல்லா கோயிலும் பெல் அடிக்குது, பால்காரனும் பெல் அடிக்கிறான், எல்லா பெல்லும் அடிக்குது ஒரே டயத்தில். நீட் எக்ஸாம் எழுத போகிறேன், அப்போ அங்கே போய் சண்டையாக போகிறது, நான் இப்போ நான் பெல் அடிக்கிறப்ப தானே எழுதுனேன் அப்படின்னு சொல்லலாம் பேச முடியாது. ஒரு நம்பிக்கை, ஒரு ஹாப்பியாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறான், அவ்வளோதான். அந்த அந்த விஷயங்கள் முடியலாம், முடியாமல் கூட போயிடலாம், அது ஃபெயிலியர் ஆகலாம். மணி அடிச்சப்ப செஞ்ச எல்லா விஷயங்களும் ஜெயிப்பது கிடையாது இல்லைங்களா? அப்போ சாதாரணமாக வந்து இந்த ப ஸ்கூலில் ஆரம்பிக்கிறப்ப மணி அடிச்சு தான் ஆரம்பிக்கிறான் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் மணி அடிச்சு தான் ஆரம்பிச்சான். இப்போ தான் விசில் விசில்லாம் கண்டுபிடிச்சான், அப்போல்லாம் மணி தான் கண்டுபிடிச்சான். எல்லா விஷயத்தையும் மொத்தத்துக்கு தானே மணி அடிக்கிறான் இல்லைங்களா? அப்போ சாகிறப்ப வரைக்கும் மணி தான் அடிக்கிறாங்க. அதனால வந்து எல்லாமே மணி அடிச்சு தான் துவங்குறோம். ஆனால் வந்து அது சரியாக போகுதா? இப்போ மணி அடிச்சு தான் வந்து ஒரு காலத்துலலாம் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் மணி அடிப்பாங்க, மணி அடிச்சு தான் போவாங்க. அப்போ மணி நிறைய ரயில்வே ரயில் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுறாங்க இல்லைங்களா? எல்லாத்தையுமே எல்லாத்தோட இணைக்க முடியாதுங்க. சில விஷயங்கள் நம்ம செய்யறோமா, நம்பிக்கை இருக்கா, அதை எடுத்துட்டு போகலாமே தவிர அதுக்கு காரணங்கள் தேடக்கூடாது. நான் சொல்கிறது அதான். நான் இப்போ ஒரு இடத்துல பம்மல் கே சம்மதத்தை சொல்கிற மாதிரி நான் சொன்னால் அனுபவிக்கணும், ஆராயக்கூடாதுன்ற மாதிரி. இதெல்லாம் ஆராய்வதற்கு இதில் ஒன்றுமே கிடையாது. ஆராயறதுக்கு வந்து பொ பொடிமட்டை மாதிரி தான், ஒன்றுமே இருக்காது உள்ள, சரிங்களா? ஆராய்வதற்கு ஒன்றுமே கிடையாது. எப்பயுமே கலாச்சாரங்கள் பண்பாடுகளை ஆராய்ச்சி பண்ணால் ஒன்றுமே கிடைக்காது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய குருவி மூளை வச்சு ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஒன்று. இன்னொரு விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எந்த காலத்தில் துவங்கப்பட்டது, அந்த காலத்தில் அந்த சமூகம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு, இந்த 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 சிஸ்டம்லாம் அப்போ இருந்துச்சா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா நம்ம நான் நான் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு ரீல் பார்த்தேன்.
ரீலில் வந்து பீகார் பக்கமாக ஒரு கிராமத்தினுடைய அந்த நடவடிக்கைகள்லாம் ஒருத்தன் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய ஒரு ஒரு ஒருத்தர் வடை சட்டி எடுத்துகிட்டு வராரு, அதுக்கு ஓட்டையில் ஒட்டு போடுறாங்க. நம்ம இப்போ வடை சட்டியில் எப்போ ஒட்டை போட்டு போடுறோம், தூக்கி போட்டு புதுசு தான் வாங்குறோம். அவர் செருப்பை வந்து பத்து பத்து செருப்பை வச்சு ஒரு சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்து தச்சு வாங்கிட்டு போகிறாரு. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் செஞ்சது, ஓகேங்களா? சின்ன வயசில் செஞ்ச விஷயங்களை அவர் செய்கிறாரு. கவரில் வந்து எண்ணெய் வாங்கிட்டு போகிறது, பாட்டில் எடுத்துகிட்டு வந்து ஹார்லிக்ஸ் பாட்டிலில் எண்ணெய் வாங்கிட்டு போகிறாங்க, புனல் எடுத்து ஊற்றி தராங்க. இப்போ அதெல்லாம் இல்லை நம்ம ஊரில், இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது மக்கள் ஏதோ ஒன்று சிந்திச்சு ஏதோ ஒன்று சிஸ்டத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ இப்போ இப்படி பெல் அடித்தா நடந்துரும் அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப நாளைக்கு ஒரு தடவை தான் செய்வாங்க கிராமத்து மக்கள். இப்போ நம்ம அவசர உலகத்தில் இருக்கிறோம், நம்ம பெல் அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ண முடியாது, இல்லைங்களா? அப்போ சகுனத்துக்காக வெயிட் பண்ண முடியாது, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதா இருந்தால் கூட நம்ம இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் அலையணும். இப்போ நம்ம போகவே தேவையில்லை, எல்லாமே ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு எல்லாமே வீட்டுக்கு வந்துடுது, இல்லைங்களா? எல்லா சிஸ்டமும் மாறிடுச்சு. இந்த சிஸ்டம் எல்லாம் மாறுறதுக்கு முன்னால், பட்டன் ஃபோனே வர்றதுக்கு முன்னால் சொன்ன சிஸ்டத்தை இப்போ வச்சுட்டு நம்ம வந்து மேட்ச் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஆனாலும் கூட நம்மளுடைய இந்த கலாச்சாரம் பண்பாடுகள் பழமையாகவே இருக்கிறதுனால நம்மளும் பழமைவாதிகளாக இருக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. சில நேரங்களில் நம்மளுக்கு அது நம்பிக்கை கொடுக்குதுன்ற அடிப்படையில் ஒரு விஷயத்தை பேசுகிறோம், பெல் அடிக்குது, சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி எடுத்தோம்னா, ஆனால் அது ஜெயிச்சிரும்னு நம்பக்கூடாது, சந்தோஷப்பட்டுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் முயற்சி இல்லாமையோ இல்லைன்னா உங்களுக்கு நேரம் சரியில்லைனாலும் எத்தனை பெல் அடித்தாலும், பெல் அடிக்கிறதுக்கு ஆளே பக்கத்தில் போட்டாலும், இல்லைங்களா? ஒரு மணி வடிவேல் பெல் அடிக்கிற மாதிரி வடிவேலே பக்கத்தில் உட்கார வச்சுட்டு எதுக்கு எடுத்தாலும் பெல் அடிச்சுட்டே இருந்தாலும் அந்த விஷயங்கள் நடக்கவே போகிறதில்ல. கண்டிப்பாக உங்களுக்கு அது நம்பிக்கையை கொடுக்குதா நம்பிக்கை, அவ்வளோதானே தவிர இது நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுக்கும் நம்மளுடைய லைஃபுக்கும் தொடர்பே கிடையாதுங்க. நான் சொல்கிறது ஆரம்பத்துலேருந்து சொன்னது, போன வீடியோக்குள்ளே அது சொன்னது, நிமித்தம், சகுனம், ஆருடம் இதெல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தான். இந்த விஷயத்தை செய்கிறோம், இந்த விஷயம் முடியுமா முடியாதான்றப்ப ஆரம்பிக்கிறப்பயே நல்ல நல்ல ஒரு மூடில் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மூடில் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தானே தவிர அது இந்த இந்த பெல் அடிச்சிருச்சுன்றதுனால இது அப்படியே முடிஞ்சிடும் அப்படிங்கிறதெல்லாம் பொய். அதான் கண்டிப்பாக முடியவே முடியாது.
ம்.
அது உங்களுக்கு விதி சரியா இல்லாட்டினா அது கண்டிப்பாக ஊற்றி தான் மூட போகுது. இருந்தாலும் சில நல்ல விஷயங்கள் பேசுகிறப்ப ஆரம்பிக்குதா சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். குழந்தை சிரிக்குது அப்படிலாம் இருந்தால் ஓகே, எதையாச்சும் ஒன்று நம்ம இணைச்சிக்கிட்டு சந்தோஷப்படுத்திட்டு போக வேண்டியதானே தவிர தப்பு இல்லைல்ல, இல்லைங்களா? இப்போ இது ஆரம்பிக்கிறோம். அப்போ இளையராஜாவுக்கு ஃபஸ்ட்டு போடுறப்ப கரண்ட் போச்சுங்கிறாங்க. அப்போ அவர் என்ன வீணாவா போயிட்டாரு?
இல்ல.
எத்தனையோ பேர் நல்லா பிரைட்டாக லைட்டு போட்டு எடுத்தவன்லாம் இன்னும் ஒரு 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 சாங் கூட வெளியே வராமல் இருக்கிறாங்க, இல்லைங்களா? அப்போ எல்லாருடைய லைஃப், நான் சொல்கிறது திருப்பி திருப்பி சொல்கிறது, இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய லைஃபுக்குள்ளே நான் செய்யக்கூடிய முடிவுகளில் எனக்கு நானே கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக நானாக ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய சிஸ்டம்.
ம்.
ஆனால் வெற்றியாளர்களுடைய வாழ்க்கையில் இது எதுவுமே நடக்கலை. நீங்கள் அதையும் பார்க்கணும். எத்தனையோ வெற்றியாளர்களுடைய பேட்டிகள் பாருங்கள், எத்தனையோ வெற்றியாளர்களுடைய வரலாறுகள் படிங்க, இது அது எதுவுமே அவங்க வாழ்க்கையில் நடக்கலை. ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பத்துலேருந்து எல்லாமே தோல்வியாக தான் இருந்திருக்கு, இல்லைங்களா? எவனுமே எந்த ஒரு பெரிய வெற்றியாளரும், அப்துல் கலாம் ஆரம்பித்து காந்தியடிகள் ஆரம்பித்து இப்போ இருக்கக்கூடிய இந்த வேலு சா வேலுமணின்ற ஒரு ஒருத்தர் அவர் ஆரம்பித்து இந்த ஒருத்தர் டிராவல்ஸ் வச்சிருந்தார், மதுரா டிராவல்ஸ்னு வச்சிருந்தார். இவங்களுடைய பேட்டிகள்லாம் பாருங்க, எதுவுமே அவங்களுக்கு சரியாவே இல்லை. பிச்சை எடுக்கிறதுக்கு தான் ஊருக்கே வந்திருக்கிறாங்க சென்னைக்கு இல்லைங்களா? அவங்க எப்படி மணி அடிச்சு வந்திருப்பாங்க இல்லைங்களா? அதனால வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குதே தவிர சரியாக ஆரம்பித்த வாழ்க்கையில் எல்லாமே சரியாக முடியணும்னு அவசியம் இல்லை. தப்பாக ஆரம்பித்த வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆரம்பித்த வாழ்க்கையெல்லாம் தவறாக முடியணும்னு அவசியம் இல்லை. அவங்கவுங்களோட விதி தானே தவிர இது நீங்கள் பெல் அடிச்சதுனால மட்டும் நம்மளோட விதி மாறாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனால் பெல் அடிக்கிறதுனால ஏதோ ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குதா அந்த டயத்தில் அதை என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறமா இதை நம்பக்கூடாது, பாதி நம்பணும். பாதி நம்பிட்டு என்ன செய்யணும், ஓகே சந்தோஷம் அப்படின்னு நம்பிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சுட்டு என்ன செய்யணும், நம்ம அதுக்கு எஃபோர்ட் போட ஆரம்பிச்சு அவ்வளோதானே தவிர இந்த பெல் அடிக்கிறதுனால ஒரு விஷயம் சரியாகுமா அப்படிங்கிறது ஒரு லாஜிக் இல்லாத ஒரு சிந்தனை தானே தவிர, ஆனால் நம்பிக்கை இருக்கா வச்சுக்கோங்க, ஆனால் அது உங்களுக்கு உதவாது, அவ்வளோதான். ஓகேங்களா?
சார், அடுத்தது வந்து ஒருத்தர் கொஞ்சம் அப்படியே நரேட்டிவாக எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, அவங்க அம்மா வந்து சாமிக்கு தினமும் இந்த தண்ணி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன சொம்புல தண்ணி வச்சுருக்காங்க போல இருக்கு. அது வந்து கொஞ்சமாக காலி ஆயிருக்கு போல இருக்கு, இறங்கியிருக்கு போல இருக்கு. இறங்கினதும் அவங்க அம்மா என்ன நினச்சிட்டாங்களாம், சாமி வந்து தண்ணி குடிச்சிருச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டாங்களாம். இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, போயிட்டு அந்த செம்பை தூக்கி பார்த்துருக்கான், கீழே ஓட்டையாக இருந்திருக்கு, அதனால தண்ணி போயிருக்கு. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்குலாம் எங்கள் அம்மா மூட நம்பிக்கையில அதிகமாக சிக்கிறாங்க, இதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அது மூட நம்பிக்கைன்னு சொன்னீங்க, நம்பிக்கை அது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சாமி ஏன் மேலே இருந்தால் குடிக்கணுமா, சாமி கீழே ஓட்ட போட்டு குடிச்சிருக்குன்னு நினச்சிட்டு போக வேண்டியதானே இல்லைங்களா? நான் நான் சொல்கிறது எல்லாம் நம்பிக்கைன்றப்ப அதே நம்பிக்கையை எடுத்துகிட்டு போவேன். சாமி கீழேருந்து ஓட்ட போட்டு குடிச்சிருக்குது, நம்மள மாதிரி மேலே குடிக்காது சாமி, எப்பயும் செம்புல கீழே ஓட்ட போட்டு தான் குடிக்கும். நம்மளா ஒரு முடிவு எடுத்துகிட்டு போக வேண்டியதானே தவிர ஓட்ட செம்பில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு ஒரு கதை வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நம்ம தான் வந்து குழப்பமான ஆளுன்னு அர்த்தம் இல்லைங்களா? அவங்க அம்மாவுக்கு என்ன சொல்லணும்னா, அம்மா செம்புல ஓட்ட விழுந்திருக்கு, சாமி குடிக்கல, புது செம்பு வாங்கி வைன்னு சொல்லியிருக்கணும் அவர் இல்லைங்களா? அவ்வளோதானே தவிர இல்லைன்னா என்ன சொல்லியிருக்கணும், சாமி எல்லா பக்கமும் குடிக்கிறாரு, மேலையும் குடிக்கிறாரு கீழையும் குடிக்கிறாருன்னு சொல்லி அதை ஹாப்பியாக எடுத்துகிட்டு போகணுமே தவிர இதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சாமி எப்படி தண்ணி குடிக்கும்? சாமி எதுக்கு தண்ணி குடிக்கணும்? சாமி எதுக்கு தண்ணி குடிக்கணும்? சாமிக்கு என்ன வயிறு இருக்கா? சாமிக்கு யூரினரி ட்ராக் இருக்கா? சாமி வந்து எதுவும் தண்ணி நீர் எதுவும் ச எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணுமா? சாமிக்கு பிளாடர் இருக்கா? கிட்னி இருக்கா? இந்த கேள்விலாம் இருக்கு இல்லைங்களா? எதுவுமே இல்லை சாமிக்கு. அவர் எதுக்கு தண்ணி குடிக்கிறாரு இல்லைங்களா? அவருக்கு குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்மளா என்ன செஞ்சுக்கிறோம், நம்மள மாதிரி சாமி இருப்பார். அப்போ ஒரு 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 பெரிய ஒரு கூட்டம் கொசுவாக நிற்கிது. ஒரு அந்த ஏரியா ஃபுல்லாக கொசுவாக இருக்குது. என்னன்னு கேட்டிருக்காங்க ஒரு கொசுட்ட போய், சாமி வந்திருக்கு, சாமி வந்திருக்கு, அதை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் கொசு சொல்லுது. அந்த சாமி எப்படிப்பட்ட சாமியாக இருக்குன்னு சொல்லுங்க. முரட்டு கொசுவா, பெரிய கொசுவா, கிரீடம்லாம் வச்சிருக்குது. ஏன்னா கொசுவுடைய சாமி எப்படி இருக்கும்?
கொசுவாக தான் இருக்கும்.
ஆமாம், நம்மளுடைய சாமி நம்மள மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நம்பிக்கை இல்லைங்களா?
ம் ம்
கடவுள் எப்படி நம்மள மாதிரி இருப்பார் இல்லைங்களா? கடவுளுக்கு எதுக்கு மூக்கு? சுவாசிக்கிறவனுக்கு தானே மூக்கு. கடவுளுக்கு எதுக்கு மூக்கு இருக்கு? கடவுள் சுவாசிக்கிறாரா? இல்லை. க இந்த பிரபஞ்சமே கடவுளுங்கிறப்ப கடவுள் எதுக்கு சுவாசிக்கணும்? அப்ப இறைவன் என்னை என்னுடைய சாயலாகவே மனிதனை படைத்தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இறைவன் தனது சாயலாகவே நம் மனிதனை படைத்தான். தனது சாயல்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உருவ அமைப்பு மட்டும் சாயல்னு நினைக்கிறாங்க. மனோ அமைப்பு, அறிவு அமைப்பு, சிந்தனை அமைப்பு, உள்ள இருக்கக்கூடிய தாட்டு, அவனுடைய இயக்கம், இதெல்லாம் ஒரு சாயல் தானே. அப்போ அந்த சாயலை அவங்க விட்டுட்டு உருவம் தான் அது சாயல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளை மாதிரியே இருக்கணும். அப்போ அப்போ நம்மளை மாதிரி ஒரு உருவம் இருக்கிற ஆளுக்கு தான் த தண்ணி குடிப்பார். இப்போ அப்போ இது இது நம்புறதுனால தான் நம்பாதவன் என்ன சொல்கிறான்னா, அப்போ அவர் எங்கே யூரின் போவாருன்னு கேட்பான் இல்லைங்களா? அப்போ இது மாதிரி கேட்டானுங்க இல்லைங்களா? இது மாதிரி அசிங்க அசிங்கமாக கேட்குறானுங்க. அது தப்பு இல்லை. அவங்க அவங்க மூலமாக நம்ம அறிவை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இறைவன் நம்மளுக்கு எல்லா விதத்துலையுமே அறிவை கொடுக்குறாரு. அவனை கேட்க சொல்லி நம்மளை அறிவை வளர்க்குறாருன்ற மாதிரி எடுத்துக்கணும். அப்போ வள்ளலார் கேட்குறாரு. வள்ளலார் என்ன கேட்குறாருன்னா, இறைவனுக்கு கை கால் முளைக்குமான்னு கேட்குறாரு.
ம்.
அவருடைய பேருபதேச பகுதியில் கேட்குறாரு, இறைவனுக்கு கை கால் முளைக்குமா, இறைவனுக்கு எதற்கு வாகனம்னு கேட்குறாரு. சரிங்களா? இறைவனுக்கு எதுக்கு வாகனம்? அவர் என்ன டிராவல் பண்ண போறாரா? எங்கிருந்து எங்கே ட்ரா எல்லாமே அவர் தான்றப்ப எங்கிருந்து எங்கே டிராவல் பண்ண போறாரு? அப்போ அவரை நீ ஒரு ஆள் மாதிரி மாற்றி வச்சிருக்கிற. அப்போ இறைவனுக்கு எதற்கு வாகனம்? இறைவனுக்கு கை கால் மூக்கு இருக்குமா? இறைவனுக்கு எப்படி கை கால் முளைக்கும்? இறைவனுக்கு எதற்கு கை கால்னு நீங்கள் கேளுங்க உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்றாரு. வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, சு சத்விசாரம், சுய விசாரம், தனக்குள்ளேயே கேளுங்க. அவங்களுக்குள்ளேயே கேட்டால் தான் உங்களுக்கு அறிவு பிறக்கும். அப்போ இறைவனுக்கு இதெல்லாம் தேவையில்லை. இறைவன் எல்லாமாகவும் இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு உருவத்துக்குள்ள கொண்டு வரது வந்து நம்மளுடைய சிந்தனை தான். அப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா, முன்னால் இருக்கிறவங்க குழுவுக்குறியாக, குழுவுக்குறியாகனா மறைபொருளாக சில விஷயங்களை மறைச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நம்மளுக்கு அந்த அளவுக்கு அறிவு புரிஞ்சுக்கிற அறிவு இல்லாதனால உங்களுக்கு புரியுற அளவுக்கு சில உண்மைகளை சொல்லிக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, இப்போ கோயிலுக்கு போகிறோம், இந்த பின்னி பின்னி ஒரு பாம்பு இருக்கும், நாகர்னு சொல்கிறோம்.
ஆமா.
அது நம்மளுடைய இடகலை பிங்கலை சுழுமுனைன்னு சொல்லி மூன்று நாடிகளினுடைய பின்னணை பின்னிணைப்புன்னு சொல்லி யாரோ போடுறாங்க. இதை செதுக்கணும்னு பார்த்துருக்க மாட்டான் இல்லைங்களா? செதுக்கிறவனுக்கு அந்த அனுபவம் வந்திருக்காது. யாரோ ஒருத்தன் சொன்னதை புக்கில் படித்து அவன் செதுக்கியிருக்கிறான். அதை பார்த்து இன்னொரு ஜோ ராஜா வந்து செதுக்கியிருக்கிறான். அவனை பார்த்து இன்னொரு மந்திரி செதுக்கியிருக்கிறான். அந்த கோயிலை பார்த்து இன்னொரு கோயில்காரன் செதுக்கியிருக்கிறான். எவனுக்குமே புரியாமே செதுக்கி கொண்டு வரோம் இல்லையா? ஆனால் இதை உணர்ந்தவன் ஒருவனே, எவனோ ஒருத்தன் உணர்ந்திருப்பான். அவனுக்கு அது அது என்னத்துக்காக சொன்னோன்றது அவனுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம ஆளு என்ன சொல்லிடுவான், அவனுக்கு புரியாத ஒருத்தனை கூப்பிட்டு உட்கார வச்சு அது ஒரு பாம்பு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பான் இல்லைங்களா? அப்போ ஓமானமாக சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க அதையே உண்மைன்னு நம்புறாங்க இல்லைங்களா? அது மாதிரி பாத்திரத்தில் தண்ணி எதுக்கு சாமிக்கு வைக்கிற? வைக்காத, வச்சா தானே ஓட்டை விழுகுது. இல்லாட்டினா எப்படி போனாலும் இறைவன் தானே எடுக்க போறாரு. ஏன் ஓட்டை போட்டு இறைவன் குடிக்கக்கூடாதா? நான் சொல்றது சரிதானே? அப்போ எப்படி போனாலும் இறைவன் எந்த பக்கம் போனாலும் இறைவனுடைய இடத்துக்கு தானே போகுது. எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு போடுறப்ப நானும் ஃபர்ஸ்ட் வந்து நம்பினேன். சாப்பாடு சாப்பிட்றோம் சாப்பிட்றோம் ஒரு டப்பாவில் சாப்பிட்றோம், ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், அரை ஸ்வீட் மிச்சமாயிருச்சு, என்ன செய்யலாம்? சாப்பிட்றதுக்கு வயிறு இல்லை, என்ன செய்யலாம்?
அப்படியே வச்சிருவீங்க.
அப்படியே வச்சுட்டு என்ன செய்யறது? அதை வீட்டில் கெட்டு போகிறதா?
எடுத்து காக்காய்க்கு வச்சிருவீங்களா சார்?
காக்காய்க்கு வைக்கலாம். அப்படி தூக்கி போட்டால் என்ன ஆகும்?
குப்பையில தான் சார் போவோம். அது ஏதாவது வேஸ்ட் ஆயிடும்.
வேஸ்ட் ஆயிரும் இல்லைங்களா? அது எப்படி வேஸ்ட் ஆகும்? அங்கே நீங்கள் காக்காய்க்கு போடுறது மட்டும்தான் ஓ யூஸா? அங்கே புழு இருக்குது, பூச்சி இருக்குது, அங்கேயும் திங்க தானே போகுது.
ஆமா.
அப்போ நீங்கள் எந்த பக்கம் வேஸ்ட்டே பண்ண முடியாது இல்லையா? அங்கே நீங்கள் எந்த பக்கம் போனாலும் அந்தந்த ரூபங்களில் அந்தந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்க போகுதுன்றப்ப இறைவனுக்கு நீங்கள் வந்து பாத்திரத்தில் தான் தண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? கண்ணப்ப நாயனார் என்ன செஞ்சாரு? வாயில தண்ணி பிடிச்சிட்டு வந்து துப்புனார் இல்லைங்களா?
ஆமா. துப்புனாரு. ம்.
அப்போ உங்களுடைய bakthi எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா கண்ணப்ப நாயர் நாயனார் மாதிரி இருக்கணும். ஓட்டை விழுந்து சாமி குடிக்கிறாருன்னு நம்பணும் இல்லைங்களா? எந்த பக்கம் போனாலும் நம்மளுக்கு நம்பிக்கை அந்த வந்துகிட்டே இருக்கணுன்ற மாதிரி. இது வந்து தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத நம்பிக்கை.
ஓகேங்களா? ஒரு வேளை நம்பினா முழுசாக நம்பிடணும். க இறைவன்ட்ட பாத்திரத்தை கொடுத்தாச்சுல, உங்கள் வேலை நீங்கள் பாருங்கள். அதை ஓட்ட ஓட்டினா குடிக்கிறாரு, அப்படி தூக்கினா குடிக்கிறாருன்ற மாதிரி விட்டுட்டு போக வேண்டியதான். ஓகேங்களா? ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லை. நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா, நம்மளுக்கு பாதி நம்பிக்கை இருக்குங்க எல்லாத்துலேயுமே. இப்போ இறைவன் மேலேயுமே பாதி நம்பிக்கை இருக்குது. அவர் அப்படிதான் அப்படின்ற மாதிரி நம்ம தண்ணி வச்சு தான் அவர் குடிப்பார் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை இருக்க தான் பிரச்சனை. எந்த நம்பிக்கையும் இருக்கக்கூடாது. மொத்தமும் இறைவனுடைய சிந்தனை தான், இறைவனுடைய வாழ்க்கை தான், இறைவனுடைய எல்லாமே என்னோட தான். அப்போ ஆட்டு வித்தால் ஆடி, அப்போ என்னை என்ன செய்ய வைக்கிறதே இறைவன் தான் நம்பிக்கை வரும்பொழுது இந்த குழப்பங்கள் வராது. பாதி நம்பிக்கைகள் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்பயுமே என்ன செய்யறாங்கன்னா, ஒரு இறை நம்பிக்கை, இறை வழிபாடு, இறைக்கு செய்யக்கூடிய சேவைகளை ஏதோ ஒரு பர்பஸாக செய்கிறாங்க. பர்பஸாக செய்யும் பொழுது தான் எனக்கு தீமை நடக்கும்னு நம்புறாங்க இல்லைங்களா? அப்போ கண்ணப்ப நாயனார் கதையை திருப்பி எடுக்கிறேன். அவர் வந்து ஒரு கண்ணை நோண்டிட்டார். ஒரு கண்ணை நோண்டி ஒரு கண்ணை தூக்கி வச்சிட்டார். இன்னொரு கண்ணை நோண்டி எங்கே வைக்கிறது?
ம்.
அப்போ என்ன செய்யறாரு? ஒரு காலை தூக்கி அந்த கண்ணை கண்ணு எங்கே இருக்குன்னு செக் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நோண்டி அந்த கால் இருக்க இடத்துல கண்ணு வச்சார்.
காலால தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தர.
அப்போ கால் வைக்கலாமா இறைவன் மேலே? அப்போ கால் வைக்காம கண்ணை எங்கே வைக்கிறது இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல லாஜிக்கே கிடையாது. அவருடைய bakthi, அவருடைய ஆசை, அவர் வந்து அதை கடவுளாக கூட அவர் நினைக்கல.
ம்.
அவர் தன்னுடைய எல்லா உயிராகவே நினைச்சார். அப்போ எல்லாரும் கல்லுக்கு போய் சோறு ஓடுவானா? அப்போ எல்லாரும் நம்ம கல்லுன்னு நினைச்சதுனால தான் அதுக்கு கொண்டு போய் மாலையை போடுறோம் இல்லைங்களா? அந்த ஆள் உண்மையிலேயே சோறே போட்டிருக்காரு. அவர் அவர் சாப்பிட்றது கொடுத்துருக்காரு இல்லைங்களா? தண்ணி ஊற்றிக்கிறாரு. சாப்பிட்றப்ப தண்ணி விற்கும்ல அப்படின்ற ஃபீல்லாம் அவருக்கு வந்துருக்குது. அதனால தான் வாயில தண்ணி குடிச்சிட்டு போய் ஊற்றிருக்கிறாரு இல்லைங்களா? அப்போ நம்பிக்கை அப்படிங்கிறது முழுமையாக இருக்கும்போது அந்த குழப்பங்கள் வர்றதில்லை. அறகுறை நம்பிக்கை. அதுக்கப்புறமா இது இந்த இது செய்யறதுனால எனக்கு இது நடக்கும் அப்படிங்கிறனால அதை செய்யறப்ப ஏதாச்சும் தவறு நினைச்சா இது நடக்காமல் போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை, அறகுறை நம்பிக்கைகள், குழப்பங்கள், குழப்பமான நம்பிக்கை, பிறர் சொல்லி செய்யக்கூடிய நம்பிக்கைகள். இப்போ எனக்கா நம்பிக்கை வரணும்ல, அந்த நம்பிக்கை வந்து அந்த குழப்பங்கள் இல்லை.
ம்.
ஏ வேற ஒருத்தர் செய்யக்கூடிய ப்ராசஸை சொல்லி அதை செய்ய சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சமீபமாக இந்த ஒரு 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 சாரார் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா உதாரணம் சொல்கிறேன். ஒரு சில ஜாதிகள் இருக்குது, அந்த வழிபாடு பண்ணுறதுக்கு அவங்க ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு மந்திரங்கள் சொல்கிறாங்க. ஒரு கடவுள்கிட்ட காயத்ரி மந்திரம், இது மாதிரி மந்திரங்கள் சொல்கிறாங்க. அந்த மந்திரத்தினுடைய அர்த்தங்களை அவங்களுக்கு கற்றுக்கிட்டு வராங்க. வேதங்களை, எல்லா வேதங்களையும் கற்றுக்கிட்டு அதுக்காக படிப்பு இருக்குது. அந்த பையன் டென்த்து படிக்கிறப்பலாம் அந்த ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அவன் ஸ்ரீரங்கம் அங்கங்கெல்லாம் சுற்றி அதை கற்றுக்கிட்டு இப்போ ஓதுறதுக்கெல்லாம் இப்போ கற்றுக்கிட்டு வரான், ட்ரைனிங் எடுத்து வரான். அவன் ஒரு மந்திரம் சொல்கிறான், அவனுக்கு அதனுடைய அர்த்தங்கள் புரியும்.
ம்.
இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு இவங்களும் சொல்கிறாங்க வீட்டில். நான் சொல்கிறது இப்போ காயத்ரி மந்திரத்தினுடைய அர்த்தம் என்ன புரியாது.
ஆமா. ம்.
புரியாததுக்கு சொல்கிறீங்க ஏன் அதை ஆ அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான்.
சொல்றாங்கன்னு சொல்ல சொல்ல வேண்டியதா சார். ம்.
தேவையில்லை. இறைவன்கிட்ட உங்களுடைய பாஷை இறைவனுக்கு தெரியாதா இல்லைங்களா? இறைவனுக்கு எல்லா பாஷையும் தெரியும் தானே. அப்போ இறைவனுக்கு உங்கள் பாஷையில் நீங்கள் சும்மா மந்திரமாக பாட்டெலாம் பாட தேவையில்லை. வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, பாட்டு பாடுவதே உன் மாயைன்னு சொல்கிறாரு.
ம்.
என்னுடைய பாடல்களை நீங்கள் பாட்டாக பாடாதீங்க, வாசிங்க, புரிஞ்சுக்கங்கிறார். ஓகேங்களா? அப்போ அந்த அளவில் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கூட குழப்பிக்க தேவையில்லை. சிம்பிளாக எடுத்துக்கணும். நீங்கள் எதையுமே பாசிட்டிவ் மோடில் எடுத்துங்க. நான் சொன்ன மாதிரி ஓட்டை மேலேயும் விழுகலாம் கீழே விழுகலான்ற மாதிரி எடுத்துகிட்டு ஜாலியாக போக வேண்டியதானே தவிர ரொம்ப குழப்பிக்குது.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.